Hi friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் இருக்கிற அந்த ஒரே ஒரு காயை வச்சு நம்ம ஒரு ஈஸியான ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்கை தான் இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸு. அது weight loss ட்ரிங்க் தான் ஃப்ரெண்ட்ஸு. அது என்ன காய் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த ஒரே ஒரு காய் போதும் ஃப்ரெண்ட்ஸு, உங்களோட எடை வந்து குறைஞ்சி நீங்கள் அழகாக ஸ்லிம்மாக மாறிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸு. அந்த மாதிரியான ஒரு காயை வச்சு தான் இந்த மாதிரியான ஒரு ட்ரிங்க் இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸு. அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்துலேயே உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அந்த ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ண நான் எடுத்துருக்கிற பொருள் என்ன அப்படின்னா வெள்ளை பூசணிக்காய். இந்த வெள்ளை பூசணிக்காய் உள்ள சத்தை கேட்டிங்க அப்படின்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க ஃப்ரெண்ட்ஸு. அந்த மாதிரியான சத்துக்கள் தான் இந்த வெள்ளை பூசணியில் இருக்குது. இந்த வெள்ளை பூசணி வந்து வயிறு தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு சிறந்த தீர்வாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. முக்கியமாக உடலில் உள்ள எடையெல்லாம் குறையிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். உடலை வந்து சுத்தம் செய்யும் ஃப்ரெண்ட்ஸு. கெட்ட கொழுப்பு இருந்தால் அதை ஃபுல்லாக கரைக்கிறது எது, கரைக்கிற சக்தி எதில் இருக்குது அப்படின்னா இந்த வெள்ளை பூசணிக்காயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. இது நம்மளோட டாக்டர்ஸ் எல்லாம் நம்மளுக்கு வந்து சஜஷன் பண்ணுற ஒன்று என்ன அப்படின்னா இந்த வெள்ளை பூசணிக்காய் தான் ஃப்ரெண்ட்ஸு. இது உடல் எடையை வந்து குறைச்சி நம்மளை அழகாக காட்டக்கூடிய பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸு. இந்த ஒரே ஒரு பொருளை வச்சு தான் நம்ம இப்போ ஒரு ஈஸியான ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்கை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம இதை மிக்சி ஜாரில் வந்து இதை அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வந்து நான் எந்த தண்ணியுமே ஆட் பண்ணலை. இதை அப்படியே போட்டு இதை அப்படியே அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இதில் நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. சேர்க்கா சேர்க்காமையே இது இவ்வளோ ஒரு கிளாஸ் அளவு வந்திருக்கு. இந்த மாதிரியான அளவு வரணும். அப்புறம் இதில் எதுவுமே நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. இதை அப்படியே குடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல இதை நீங்கள் டெய்லி குடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி குடிச்சிங்க அப்படின்னா ஒரே வாரத்தில் ரெண்டு கிலோ எடை குறைவீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படிப்பட்ட ஒரு எஃபெக்டிவான ட்ரிங்க் தான் ஃப்ரெண்ட்ஸு. இது நம்ம டேஸ்ட்டுக்காக எதுவுமே சேர்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே தான் குடிக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரே ஒரு பூசணிக்காயை வச்சு நம்ம ஈஸியான ஹெல்த்தியான ஒரு weight loss ட்ரிங்கை தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். இந்த வெள்ளை பூசணியை விதை நீக்கிட்டும் நீங்கள் இதை அரைச்சிக்கலாம், விதையோடவும் அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.